தாவூத், வைத்திய முறைப்படி தங்கத்தட்டிலே சாப்பிட்டால் தட்டு தேய்ந்தாலும் அங்கங்களெல்லாம் தங்கமாகுமாம். <laughs> என்ன தாவூத், சாப்பாடே வைக்கவில்லையா?
கொண்டு வந்து விடுவார்கள் ஹுசூர். இதோ.
தாவூத், இது என்ன மாயம்?
ஆலம்பனா, மாளிகை மாயமாய் மறைந்து விட்டது.
யாஸ்மின்,
அவர்களும் அத்துடன் மறைந்து விட்டார்கள்.
என்ன?
மாயத்தால் உண்டான மாளிகை மாயமாகவே வந்துவிட்டது.
நீ யார்?
உன் ஆசை காதலன் மந்திரவாதி ஜாஃபர்.
மந்திரவாதியா? பாவி!
பாவத்தில் தான் சுகம் இருக்கிறது பெண்ணே.
பெண்ணோடு பிறக்கவில்லையா நீ?
அதற்காக என் ஆசைக்கு பூட்டு போட முடியுமா அரச மகளே?
மனித தன்மையே இழந்து விட்டாயா?
மலரை தொட்டவுடனே மென்மை, மங்கையை கண்டவுடனே மனம் மாறும் தன்மை, இதுதானே இயற்கை.
சண்டாளா, போய்விடு.
இளவரசியாரே, நீ இப்போது கட்டளையிடும் சுல்தான் மகள் அல்ல. நானும் அதற்கு ஜோகுக்கும் சொல்ல உன் அடிமை அல்ல. உன் ஆசை.
உன்னை போன்ற கண்ணியம் கெட்டவர்களுக்கு மனித பிறவி கிடைக்கிறது என்றால் இந்த ஜென்மத்துக்கு தான் என்ன பெருமை இருக்கு? அதை விட மிருகமாகவே மாறிவிடலாம். ம், மாற்று.
அதிகமாகுவது எனக்கு பழக்கமில்லை. மற்றவர்களும் பேசுவது எனக்கு பிடிக்காது. நீ என் மனைவியாக வேண்டும். இல்லையேல். <laughs>